அண்ணாமலையுடைய பேச்சு எப்பவுமே வீச்சுங்கிற மாதிரி தினம் தினம் ஒன்று ஒன்றாக பேசுகிறாரு. அதுவும் அதிமுகவை நோக்கி கல் எறிந்து கொண்டு இருக்காங்க. அதற்கு எதிர்மாறாக அவர்களும் வந்து பேச தொடங்கியிருக்காங்க.
எட்டு வருஷமா இல்லை கூவத்தூரில் யார் யாருக்கு எதை ஊற்றி கொடுத்தாங்க, யார் எதை யாருக்கு கூட்டி கொடுத்தாங்கன்னு பேசுறது அரசியல். அதுக்கு அதுக்கா அதுக்கா நீங்கள் இன்றைக்கி தலைவர் அவங்கள போட்டாங்க. இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு பெரிய கட்சியோட தலைவரோட வார்த்தையா இதெல்லாம். பிரதம மந்திரி அவர் காரில் ஏற்றிட்டு போறாரு காந்தி கிராம் பல்கலைக்கழகத்துக்கு திண்டுக்கல்ல வரும்போது. எஸ்பிஜி பிரதமரோட பாதுகாப்பு படையை அனுமதிக்கவே அனுமதிக்காது. பிரதமரோட காரில் எந்த கொம்பனும் ஏற முடியாது. அந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை இந்த நாட்டோட பிரதம மந்திரி அவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ எவ்வளோ உயர்ந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இந்த
அந்த உயர்ந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தமிழகத்திற்கு என்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
நீ நல்லது கூட பண்ண வேணாம், இப்படி அற்பத்தனமாக பேசாமல். கூவத்தூரில் என்ன நடந்ததுன்னு இப்போ ரொம்ப முக்கியமாக அது நாட்டுக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் பேசி பேசி சலிச்சு போன விஷயம். கூவத்தூருக்கு பிறகு தான் நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்க. நீங்கள் தேர்தலில் நிற்கும் போது அப்படியே பவ்யமாக அதே எடப்பாடி பின்னால் எந்த கூவத்தூரில் எடப்பாடி டேஷ் டேஷ் பண்ணாரோ அந்த எடப்பாடி பின்னால் தான் கை கூப்பி நின்னீங்க. தெரியும் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் திமுக ஏற்று பேசுங்க, யார் ஆளுங்கட்சி அவனை ஏற்று பேசுங்க சார், முடிஞ்சா. இல்லை அமைதியாக இருங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க மீடியா, பெரும்பாலான மீடியா வந்து அண்ணா திமுகவை தான் போட்டு நோண்டிகிட்டு இருக்கானே ஒழிய திமுகவை கேள்வி கேட்க தொண்ணூறு பர்சன்ட் மீடியாவுக்கு தைரியம் கிடையாது. திமுக காலடியில் நாய்க்குட்டி மாதிரி உட்காந்துருக்கான். தமிழ்நாட்டு பிஜேபிக்கு அண்ணாமலையால் ஏற்பட்ட சேதாரங்கள் தான் அதிகம். ஆனாலும் அவங்க தலைமை அவரை தான் விரும்புது. அது அவங்க கட்சியோட உட்கட்சி விவகாரம், நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்லப்போனால் அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் இன்னும் அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கணும். அப்போ தான் பிஜேபி வளராமல் இப்படியே இருக்கும். தொடர்ந்து அண்ணாமலையோட செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணா திமுகவை தொடர்ந்து பலவீனப்படுத்தணும், அதன் மூலம் திமுகவை பலப்படுத்தணும், அதுதான் அவரோட அஜெண்டாவாக இருக்குது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். அண்ணாமலையுடைய பேச்சு எப்பவுமே வீச்சுங்கிற மாதிரி தினம் தினம் ஒன்று ஒன்றாக பேசுகிறாரு. அதுவும் அதிமுகவை நோக்கி கல் எறிந்து கொண்டு இருக்காங்க. அதற்கு எதிர்மாறாக அவர்களும் வந்து பேச தொடங்கியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் பேசியதை குறித்து அண்ணாமலை இந்த முறை பேசியதுங்கிறது அரசியல் நாகரிகம். அவர் தொடர்ந்து அதை தான் பேசிட்டு இருக்காரு. மறைந்த தலைவர்களை பற்றி பேசுறாரு. இது குறிப்பி குறிப்பாக அதிமுகவை மீண்டும் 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 விமர்சிப்பதற்கான காரணம் என்னங்கிறது ஒரு கேள்வியா வந்திருக்கு. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டணி வச்சிங்க, என்ன இப்ப பேசுறீங்க அப்படிங்கிறத எடப்பாடி அவர்களே சொல்றாரு. சார், என்ன இவர்களும் அந்த வார்த்தை போர் எதை நோக்கி பயணிக்குது?
இல்லை, அண்ணாமலை இன்றைக்கி லண்டனுக்கு போகிறாரு. மூன்றரை மாதம் இங்கேருந்து வெளியில் தான் இருக்க போகிறாரு. அவர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் திமுகவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். கான்ஷியஸாக தான் செய்கிறாருன்னு என்று நாம் நம்புவதற்குத்தான் காரண காரணங்கள் அதிகமாக இருக்கின்றன. அதிமுகவை பலவீனப்படுத்துகிறார், தொடர்ந்து பலவீனப்படுத்துகிறார். அதன் மூலம் பலனடைவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் யாருக்கான பிரதிநிதி என்பது தெரிய வரும். அவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரை போகும்போது அந்த பாத யாத்திரையின் துவக்கத்திலேயே அமித்ஷா கலந்துக்கிட்ட மீட்டிங்கில் ஆர்பி உதயகுமார் அனுப்புனார் எடப்பாடி. ஒரு கட்சி, வலுவான ஒரு மாநில கட்சி, இன்னொருத்தன் வளர்றான்னு விரும்பும்போது அந்த மாநாட்டு அந்த பாத யாத்திரைக்கெல்லாம் போய் கலந்துக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியை வளர்க்குறதுக்கு ஒரு பாத யாத்திரை நடத்துகிறாரு. ராமேஸ்வரத்தில் ராகுல் காந்தி வந்து தொடர்ந்து வைக்கும்போது திமுக சார்பாக ஒரு மந்திரி போய் கே என் நேருவோ யாரோ கலந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது சகிக்க முடியாததாக இருக்கும். அவங்க செய்யவும் மாட்டாங்க. சுய மரியாதை உள்ள எந்த கட்சியும் அதை செய்யாது. அதையும் செஞ்சார் எடப்பாடி.
அவங்க கட்சி மாநாட்டுக்கு அவர் என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது இவங்க போய் ஏறினாங்க மேடையில். ஆனால் நாலாவது நாளே அவர் என்ன பேசினார்? ஓபிஎஸ்ஸை பற்றி பேசினார், ஜெயலலிதா பற்றி பேசினார், அண்ணா அண்ணா மறைந்த அண்ணாவை பற்றி பேசினார், எம்ஜிஆரை பற்றி பேசினார்.
அண்ணா
கூட்டணியை உடைச்சார். அதோட பலன் வந்து நாற்பது வெள்ளித்தட்டில் வச்சு திமுக மக்கள் கொடுத்தாங்க. தொடர்ந்து அண்ணாமலையோட செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணா திமுகவை தொடர்ந்து பலவீனப்படுத்தணும், அதன் மூலம் திமுகவை பலப்படுத்தணும், அதுதான் அவரோட அஜெண்டாவாக இருக்குது.
இப்போ அவர் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்து கொண்டு திமுகவுடைய வெற்றிக்கு வேலை செய்கிறாரு.
எக்ஸாக்ட்லி, சரியாக சொன்னீர்கள். இதற்கு மேல் அதை விவரிப்பதற்கு எதுவும் இல்லை.
இப்போ இருந்தாலும் அந்த பேசுகிற பேச்சு இருக்குல்ல சார், அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன வேணால் பேசலாம், இருந்தாலும் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் edapadi palanisamy அவர்களை குறித்து இந்த விமர்சிக்கிற வார்த்தைங்கிறது ஒரு அளவு கடந்து போய் ஒரு தற்கொலை எடப்பாடிக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறது சரியான பேச்சா?
தவறுங்க. அது எப்படிங்க சரியாக இருக்க முடியும்? நீங்கள் அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
அப்போ அதை தொடர்ந்து பேசும்பொழுது அதை எப்படி தலைமை இன்னும் ஏற்றுக்கிறாங்க, இது எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நம்புறாரு சார்?
அவங்க வளர்கிறதுக்கு வளர முடியாது. இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ குட்டிக்காரனை போட்டாலும் பிஜேபி வளராதுன்றது எடப்பாடி இவருக்கு அண்ணாமலைக்கு நம்மளை விட ரொம்ப நல்லா தெரியும்.
ம்
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில், அந்த வெறுப்பில், அந்த விரக்தியில் தான் அவர் இந்த பேச்செல்லாம் பேசுகிறார். இப்படிலாம் பொது வெளியில் பேசலாமா? யாரை பற்றியும் பேச யாரை பற்றியுமே பேசக்கூடாது.
ம்
யாரை பற்றியுமே, நம்முடைய எதிரிகளை பற்றி கூட நம்ம அப்படி பேச முடியாது. பொது வெளியில் பேசுகிறதுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லைன்னு இந்த நாட்டை ஆளக்கூடிய கட்சியோட மாநில தலைவர் பேசுகிறாரு. தொடர்ந்து அவரை பதவியில் வச்சிருக்குன்னா மேலே இருக்கவங்களோட யோகியதைய லட்சணத்தை என்னன்னு சொல்கிறது? நாலு சவுத்துக்குள்ளே பேச கூசுகிற வார்த்தைகளை பொது வெளியில் போட்டு பேசுகிறாருங்க அவர். அதுவும் ஒரு முன்னாள் முதலமைச்சரை ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து பேசுகிறாரு. நான் சொல்கிறேன், யாரையுமே நீ பேசக்கூடாது. பொது வாழ்க்கையில் இருக்க யாரை பற்றியுமே நீ அப்படி பேசக்கூடாது. இன்னொரு கட்சி தலைவரை பற்றி நீங்கள் அப்படி பேசவே கூடாது. அதுவும் ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் கூட நீ ரெண்டு எலெக்ஷனில் கூட்டணியில் இருந்திருக்க. நீங்கள் எலெக்ஷனில் நிற்கும் போது அவர் தான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணார். அப்போ ஒரு தற்கூரின்னு உங்களுக்கு தெரியலையோ? எடப்பாடி ஃபோட்டோவையும் ஜெயலலிதா ஃபோட்டோவையும் போட்டு தான் ஓட்டு கேட்டார் அண்ணாமலை. மோடி ஃபோட்டோ பிச்சு எறிஞ்சிட்டு போட்டு போ ஜெயலலிதா போட்டு ஓட்டு கேட்டாங்க. அப்போ இன்றைக்கி வந்து எடப்பாடியை திட்ட வேண்டிய அவசியம் என்ன? விமர்சனம் பண்ணு, ஆனால் இந்த வார்த்தைகளை ஏன் நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள்? ரொம்ப தவறு. அவர் பேசுவது ரொம்ப தவறு. அதை கட்சி தலைமை அனுமதிப்பது அதை விட அசிங்கம்.
இப்போ அதுலேயும் சொல்லிடுறாரு, அதிமுகவோடு கூட்டணியை விரும்புகிற தலைவர்களும் எங்கள் கட்சியில் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஊழல் கட்சி அந்த கட்சி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது இவர்கள் தரப்புல இருந்து சொல்கிறாங்க, ஏன் இதெல்லாம் நீங்கள் கூட்டணி வைக்கும்போது தெரியாதா?
எக்ஸாக்ட்லி. ஏங்க இன்னைக்கு யார் ஆளுங்கட்சி அவங்கள ஏற்று தாங்க அவர் பேசணும். எதிர்கட்சி எப்பயே பேசுகிறாருன்னா ஒரு நோக்கம் என்னங்க?
அதிமுக இல்லாம ஆக்கிறணுங்கிறதா நோக்கம்.
அதே தான் நோக்கம். அதிமுகவை இல்லாமல் ஆக்கணுன்றது நோக்கன்றதை விட அது நோக்கம் திமுகவை பலமாக வச்சிருக்கணும். அதிமுக பலம் இழந்ததுன்னா பலனடைய போகிறது யாரு?
திமுக தான்.
அப்புறம் என்ன? இது குழந்தை கூட தெருவில் விளையாடின்னு இருக்க குழந்தை கூட தெரியும். அஞ்சு வயசு குழந்தைக்கு தெரியுங்க.
இது இவ்வளோ பெரிய அதிகாரிக்கு தெரியாதா? இன்றைக்கி யார் ஆட்சியில் இருக்கா? மூணு வருஷமாக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது யார்? எவ்வளவோ பிரச்சனை இருக்குது ஸ்டேட்டில். நீ அந்த மக்கள் நல பிரச்சனை பற்றி என்ன பேசுனீங்க நீங்கள்? தொடர்ந்து அதிமுக பதவி இழந்து மூன்றரை வருஷம் ஆக போகுது. அவங்கள பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி வாரணாசியில் போடும்போது கேட்டாங்களாம், இவர் போகலையா? இந்த கதைலாம் எதுக்கு? அப்போ நீங்கள் அரசியலே இல்லை, நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க, பெங்களூரில் டெப்டி கமிஷன் ஆஃப் போலீஸாக இருக்கீங்க.
edapadi palanisamy அவர்கள் முதல்வரானது ஒரு தற்செயலாக நடந்தது அப்படிங்கிறத தான், ஐ மீன் நடந்ததாக விமர்சித்தாலும் அவர் எத்தனை ஆண்டுகள் அந்த அரசியல் பயணம் செய்தாருங்கிற ஒன்றையும் எடுத்துக்கணும். ஆனால் இவர் சொல்றது கூவத்தூர் நடந்த அந்த ஒரு சம்பவத்தை மையமாக கொண்டு எடப்பாடி பழனிசாமியை திட்டமிட்டு தாக்குறது அப்படிங்கிறது வந்து தனிநபராக அவரை தாக்குறதுங்கிறது
வன்மங்க. சரி, யார் மேலேயுமே உங்களுக்கு வன்மம் வரக்கூடாதுங்க. வந்ததுன்னா உங்களுடைய நியாயங்கள்லாம் அடிபட்டுரும். யார் மேலேயாவது அந்த ஹேட் இருக்குது, பா ஹேட்ரட் இருக்குது பார்த்தீங்களா? புத்தரோட ஒரு அற்புதமான பொன்மொழி உண்டு, கௌதம புத்தரோட பொன்மொழி. ஒரு பாத்திரத்தில் ரொம்ப சூடாக தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக சூடாக ஒரு தண்ணி இருக்குன்னா முதல்ல அது அந்த பாத்திரத்தை தான் அழிக்கும். அந்த தண்ணியை தூக்கி யார் மேலேயா ஊற்றுனீன்னா அவனுக்கு ஏற்படுற சேதாரத்தை விட அந்த பாத்திரத்துக்கு ஏற்படுற முதல்ல அந்த பாத்திரத்துக்கு தான் சேதாரம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கோபம் வந்து ஒரு அதிகமாக கோபம், வெறுப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஒரு மனிதனுக்கு அது முதல்ல அவனை அழிக்கும். I'm sorry, அழிக்கும்னா அழிக்கும்னு லிட்ரலி எடுத்துக்க வேணாம், அவனை தான் பாதிக்கும். ஒரு பொது வெளியில் இருக்க, பொது வாழ்க்கையில் இருக்க ஒரு மனிதருக்கு ஏன் இவ்வளோ ஹேட்ரட் வருது அண்ணாமலைக்கு? பழசெல்லாம் எதுக்குங்க பேசிக்கிட்டே இருக்கணும்? இந்த பழசை பேசி பேசி அரசியல் பண்பவர்கள் ஆபத்தானவர்கள். அவர்கள் வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், அவங்க எதிர்மறை சக்தி கொண்டவர்கள். அவங்கள விட்டு நம்ம விலகி நிற்கணும். எட்டு வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை பேசி இன்றைக்கி என்ன ஆக போகுது நான் கேட்குறேன். ஏன் அதுக்கு பிறகு உனக்கு இன்னொன்று குறைஞ்சபட்ச மனசாட்சி உங்களுக்கு இருந்துன்னா அதுக்கு பிறகு ரெண்டு எலெக்ஷன் நீங்கள் அவங்க கூட தானே கூடி கொலாவுனீங்க. இப்போ கூட அவர் வேணான்ட்டு போனார் உங்களை, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு பிஜேபிக்கு அண்ணாமலையால் ஏற்பட்ட சேதாரங்கள் தான் அதிகம். ஆனாலும் அவங்க தலைமை அவரை தான் விரும்புது. அது அவங்க கட்சியோட உட்கட்சி விவகாரம், நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்லப்போனால் அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் இன்னும் அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கணும். அப்போ தான் பிஜேபி வளராமல் இப்படியே இருக்கும். இந்த கவர்னர் ஒரு பத்து வருஷம், அண்ணாமலை ஒரு பத்து வருஷம் தமிழ்நாட்டிலே இருந்தாங்கன்னா, தமிழ்நாடு கவர்னராக ரவி ஒரு பத்து வருஷம், பிஜேபி தலைவராக அண்ணாமலை ஒரு பத்து வருஷம் இருந்தாங்கன்னா தமிழ்நாடு பிஜேபியோட கொடும்பிடியிலிருந்து முற்றிலுமாக விலகும். இப்போ ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குல்ல, அதுவும் மொத்தமாக அழிஞ்சிடும். இதைத்தான் அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காரு. கூவத்தூரில் தவிழ்ந்து போனார், அவர் வந்து கட்டிங் கொடுத்தாரு மாதம் மாதம். என்ன கதை இது? இது என்னங்க அரசியல் இது? எப்பயோ நடந்து போன விஷயங்க.
திமுக பேச வேண்டிய பேச்செல்லாம் அண்ணாமலை பேசுகிறாருன்னா அண்ணாமலை யாரோட பிரதிநிதி?
ஒரு ஆளும் கட்சியை எதிர்த்து நீங்க விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா உங்க கட்சியை வளர்க்க முடியும், அல்லது நீங்களும் ஒரு அரசியலை பேசுறீங்கன்னு மக்கள் மனதில் வந்து இடம் பிடிக்க முடியும். ஒரு எதிர்கட்சியா இருக்க கட்சி கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்குதுங்கிறது எப்படி ஒரு ஒரு அரசியல் வளர்ச்சியை நோக்கி அந்த கட்சி பயணிக்குதுன்னு எடுத்துக்கிறேன்?
அது வளராதுன்றது அவருக்கு நல்லா தெரியும். வீங்குமே ஒழிய அது வளராது. இப்போ வந்திருக்கிறது எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வீங்கி இருக்குது. அது வீக்கத்துக்கும் வளர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. அது வளரல அந்த கட்சி. அது வளரவும் வளராது, வளரக்கூடாது.
புற்றுநோய் கட்டி மாதிரி சொல்றேன்.
புற்றுநோய் கட்டி மாதிரி தான் அது. வளரவே வளராது அந்த கட்சி. அது எப்படி வளரும்? அடிப்படையில் பெரும்பான்மை மதவெறியை பேசக்கூடிய, வெறுப்பை விதைக்கக்கூடிய கட்சி எப்படிங்க வளரும்? அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவரை வச்சுட்டு இருக்காங்கன்னா எப்படிங்க அது? நான் கேட்குறேன். ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அவரை பார்த்து இவ்வளோ கேவலமாக பேச வேண்டிய அவசியம்லாம் என்ன? என்றைக்கோ நடந்த பழசெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்து எதுக்கு பேசுகிற நீ? தைரியம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் திமுக எடுத்து பேசுங்க. யார் ஆளுங்கட்சி அவனை ஏற்று பேசுங்க சார், முடிஞ்சா. இல்லை அமைதியாக இருங்க. எதிர்கட்சியை விமர்சிப்பதற்கு ஒன்றும் பெரிய துணிச்சல் தேவையில்லை. நார்த் இந்தியன் மீடியா பூரா பத்து வருஷமா இல்லை பவர்லேருந்து இறங்கின காங்கிரஸை தான் இன்னமும் திட்டின்னு நடக்கிறான். மோடியை எதிர்த்து ஒரு சுண்டு விரலை உயர்த்த கூட எவனுக்கும் தைரியம் கிடையாது. பிஜேபி எதிர்த்து கேள்வி கேட்க எவனுக்கும் தைரியம் கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க மீடியா, பெரும்பாலான மீடியா வந்து அதிமுகவை தான் போட்டு நோண்டிகிட்டு இருக்கானே ஒழிய திமுகவை கேள்வி கேட்க தொண்ணூறு பர்சன்ட் மீடியாவுக்கு தைரியம் கிடையாது. திமுக காலடியில் நாய்க்குட்டி மாதிரி உட்காந்துருக்கான். பிரதான தேசிய நாட்டை ஆளக்கூடிய கட்சியோட தமிழ்நாடு தலைவர்ன்றது ஒரு பெரிய பொறுப்பு. அவங்களுக்கு இங்கே ஓட்டு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இருந்தால் கூட பிஜேபி பிரசிடென்ட்ன்றது ஒரு மரியாதையான பொறுப்பு. அவர் ஃபோன் பண்ணால் டிஜிபியோ சீஃப் செக்ரட்டரி எடுத்தாகணும். ஏன்னா பிஜேபி பிரசிடென்ட் அவர். அப்போ உங்களுக்கு ஒரு உயர்ந்த இடம் இருக்குது, அதிகாரம் உங்களுக்கும் அதிகாரம் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு முறை இருக்குல்ல. நீங்கள் யாரோட சண்டை போடுறீங்க? இன்னொரு எதிர்கட்சியோட சண்டை போடுறீங்க. நீங்கள் சண்டை போட வேண்டியது ஆளுங்கட்சியோட, திமுகவோட தான் நீ சண்டை போடணும். அவ்வளோ பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், நாரி கிடக்குது சிவிக் இஷ்யூஸு. அதை எதையுமே நீ கையில் எடுக்க மாட்டேன்ற. மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குங்க, அது எதையுமே கையில் எடுக்காமல் எட்டு வருஷமா இல்லை கூவத்தூரில் யார் யாருக்கு எதை ஊற்றி கொடுத்தாங்க, யார் எதை யாருக்கு கூட்டி கொடுத்தாங்கன்னு பேசுகிறது அரசியல். அதுக்கு அதுக்கா அதுக்காக நீங்கள் இன்றைக்கி தலைவர் அவங்கள போட்டாங்க. இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு பெரிய கட்சியோட தலைவரோட வார்த்தையாக இதெல்லாம். பிரதம மந்திரி அவர் காரில் ஏற்றிட்டு போகிறாரு காந்தி கிராம் பல்கலைக்கழகத்துக்கு திண்டுக்கல்ல வரும்போது. எஸ்பிஜி பிரதமரோட பாதுகாப்பு படையை அனுமதிக்கவே அனுமதிக்காது. பிரதமரோட காரில் எந்த கொம்பனும் ஏற முடியாது. அந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை இந்த நாட்டோட பிரதம மந்திரி அவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ எவ்வளோ உயர்ந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இந்த
அந்த உயர்ந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தமிழகத்திற்கு என்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
நீ நல்லது கூட பண்ண வேணாம், இப்படி அற்பத்தனமாக பேசாமல், உங்கள் கூட ஒரு கட்டத்தில் தோழமையாக இருந்த கட்சியை இவ்வளோ கேவலமாக பேசாமல், ஒரு முன்னாள் முதலமைச்சர் இப்படி இழிவாக பேசாமல், எல்லாருக்கூடையும் சண்டை போடாமல் அமைதியாக இருந்தாலே போதும். நீங்கள் நல்லது செய்யணும்னு அவசியமே இல்லை. கூவத்தூரில் என்ன நடந்ததுன்னு இப்போ ரொம்ப முக்கியமாக அது நாட்டுக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் பேசி பேசி சலிச்சு போன விஷயம் அது.
கூவத்தூருக்கு பிறகு தான் நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்க. நீங்கள் தேர்தலில் நிற்கும் போது அப்படியே பவ்யமாக அதே எடப்பாடி பின்னால் எந்த கூவத்தூரில் எடப்பாடி டேஷ் டேஷ் பண்ணாரோ அந்த எடப்பாடி பின்னால் தான் கை கூப்பி நின்னீங்க. உங்கள் கட்சியை வளர்க்க பாருங்கன்னா அதை விட்டுட்டு இன்னொரு எதிர்கட்சியோட சண்டை போட்டுக்கிட்டு என்னங்க இதெல்லாம்?
இப்போ இங்கிருந்து அதற்கு கண்டிப்பாக இதற் போன்ற வார்த்தைகளுக்கு பதிலடி தந்த, ஏன்னா ஒரு அதிமுகங்கிற ஒரு அமைப்புங்கிறது ஒரு ஒரு இரண்டு வருடங்களில் தொடங்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அதற்குன்னு ஒரு சரியான பின்புலம், வரலாறுகளோடு, அதுவும் ஒரு வலுவான கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அவங்க பதிலடி சொல்றாங்க. ஒரு ஆக்டோபஸ் அண்ணாமலை, அட்டைப்பூச்சி அண்ணாமலை, அது ஒரு விட்டில் பூச்சி மாதிரி, அதுவே வேணாம்.
அதான் கீழ்த்தரமாக போச்சு தமிழ்நாடு அரசியல், அவ்வளோதான். அதுவும் தப்பு, அதுவும் தப்பு, அதுவும் தப்பு. அண்ணா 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 திமுககாரங்க அண்ணாமலையை பற்றி அவதூறாக கேவலமான வார்த்தைகளை பேசுகிறது அதுவும் தவறு. நிச்சயமாக அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியும். மொத்தத்தில் ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுகிறதால மக்கள் பிரச்சனையை பேசாமல் எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை இங்கே வந்து பூதாகரத்தை அப்படி கிளப்பிட்டு வார்த்தை போரை உண்டு பண்ணிட்டு டக்குன்னு லண்டன் போறாரு படிப்பதற்காக அப்படிங்கும்போது
இல்லை, அது அவருக்கு வந்து ஸ்காலர்ஷிப். அது அது நம்ம ஜேர்னலிஸ்ட்டாக நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்க ஜேர்னலிஸ்ட்டுக்காக போனாங்க, ஷெவ்னிங்கர் ஸ்காலர்ஷிப்னுவாங்க. அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்காக போகிறார். அது ஒன்றும் தப்பு இல்லை. அது யங் பாலிட்டிஷியன்ஸ் ஒரு ஆறு ஏழு பேரை இந்தியாவிலேருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. போயிட்டு வரட்டும், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
போகும்போது கூட சொல்லிட்டு போறாரு சார், என் மனதெல்லாம் இங்கு தான் இருக்கும், தமிழகத்தை நோக்கி அங்கேருந்து குரல் கொடுப்பேன், இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி என்ன தவறுகள் செய்தாலும் அதெல்லாம் சுட்டி காட்டி குரல் கொடுப்பேங்கிற.
<laughs> அதுலேருந்து என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன தெரியுது உங்களுக்கு?
ஆளுங்கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா நான்
இல்லை இல்லை, அவர் இங்கே ஊரில் இல்லாதப்ப இங்கே யாரும் தலைவர் கிடையாது, நான் தாண்டா தலைவர்ரா சொல்லா சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறாரு.
புரியுது சார், தான் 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 தலைவருங்கிறத வந்து சொல்லாம சொல்லிட்டு போயிருக்கு.
<laughs>
ஸோ அங்கிருந்து என் பணியை தொடர்ந்துக்கிட்டு தான் இருப்பேன், என் இடத்துக்கு இங்கே யாரும் வர
இங்கே யாரும் போஸ்ட் வரமாட்டாங்கன்றார். அவருக்கு மோடியிடம் நல்ல செல்வாக்கு இருக்கிறது அண்ணாமலைக்கு. அமித்ஷாவிடம் அவருக்கு உறவு சரியாக இல்லை. அங்கே ஒன் அண்ட் டூக்கு மத்தியிலே தமிழ்நாடு விஷயத்தில் ஒரு முரண்பாடு இருக்குது. அண்ணா அமித்ஷா அவர்கள் அண்ணா அண்ணா திமுகவோட உறவில் இருக்கணும், பலமாக இருக்கணும் அண்ணா திமுகன்னு விரும்புகிறாரு. அண்ணாமலையை அமித்ஷாவுக்கு பிடிக்காது, வேறு தலைவரை மாற்றணும்னு விரும்புகிறாரு. பட் மோடி அவர்களுக்கு பிரைம் மினிஸ்டர்கிட்ட அண்ணாமலைக்கு மரியாதை அதிகமாக இருக்குது. இன்னமும் அமித்ஷா இன்னமும் அண்ணாமலையை மோடி நம்புகிறார். அதில் தான் வண்டி ஓடுது
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வளர்ப்பு மகன் மாதிரி தானே சார்
அப்படி தான் சொல்கிறாங்க. அவர் மோடி மிகவும் அண்ணாமலையை நம்புகிறார். நீங்கள் பாருங்கள், அவங்க மூணாவது தடவையாக பிரைம் மினிஸ்டர் ஆகி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் பேசும்போது கூட வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்திருக்கிறதுன்னு மோடி சொன்னார்.
பேசி.
அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்து இத்தனைக்கு இவங்க படுதோல்வியை தழுவி ஜீரோ சீட் வாங்கினாங்க. பட் மோடி வாயிலேருந்து வந்த வார்த்தை தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்திருக்கிறதுன்னாரு. ஸோ அண்ணாமலையை மோடி இன்னமும் நம்புகிறார். அண்ணாமலைக்கு அதிர்ஷ்டம் அளவுக்கு அதிகமாகவே இருப்பதாகத்தான் தெரிகிறது.
இதுதான் கூரையை பிச்சுட்டு கொட்டுற அதிர்ஷ்டமா சார்?
<laughs> கூரையை பிச்சு அண்ணாமலையோட அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது. எனவே அவங்க பிஜேபியோட உள் விவகாரம், நமக்கு என்ன வந்தது?
இப்போ மூன்று மாதம் படிக்க சென்றாலும் தலைமை அண்ணாமலையிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறாரு.
எஸ் எஸ்
அங்கே போய் மட்டும் என்ன அரசியல், அதாவது எதிர்க்க ஐ மீன் ஆளுங்கட்சிக்கு எதிராக என்ன அரசியல் பேச போகிறார்?
நான் ஊரில் இல்லாவிட்டாலும் இந்த மூன்றரை மாதங்களில் தமிழ்நாட்டில் தலைமை மாற்றம் இருக்காது, நான் தான் தலைவர். லண்டனில் இருந்தாலும் நான் தான் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் என்பதை இன்று மறைமுகமாக உணர்த்தி விட்டார் அண்ணாமலை.
என் வாயிலாகவே இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் கருத்துக்களை தெரிவிப்பேன் அங்கிருந்து, அல்லது ஒரு ஊட அதை தான் சொல்லிட்டு போயிருக்கார்.
Yes yes yes
இங்கே யாரும் நீங்கள் நான் இல்லைன்னா பதில் சொல்லக்கூடாதுங்கிறத கூட எடுத்துக்கலாம்.
Yes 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 yes.
Okay sir, பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இந்த இந்த வார்த்தை போர் எதை நோக்கி? ஏன்னா தமிழக அரசியல் களமே இன்று இரண்டு வேறு விதமாக, சீமான் ஒரு புறம், அங்கிட்டு திமுகவுக்குள் ஒரு புறம், அதிமுக விசஸ் பிஜேபி ஒரு புறம்னு வார்த்தை போர்களால் இந்த மாதங்கள் கடந்து கொண்டிருக்கு. தேர்தலை நோக்கிங்கிறதுனாலயா என்னங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.